நேயர்களின் கேள்விகளையும் அவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் போகலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம். நலம்பெறும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. இன்றைய கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு வாய்ப்பளித்த ராஜநிலை ராஜசேகர் ஐயாவுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நேயர்களின் கேள்விக்கு பதிலளிக்க தயாராக உள்ளேன். கேளுங்கள், பதில் த முடிந்த அளவுக்கு தர முயற்சிக்கிறோம். நன்றி.
நிகழ்ச்சியின் முதல் நேயர்.
ஆ சொல்லுங்க
வணக்கம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
பத்மநாபன் மேடம்.
எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க?
Pondicherry மேடம்.
ஓகேங்க சார். இதோ சார் பேசுறாங்க சார்.
ஐயா. நான் தெய்வவாக்கு ஜோதிடர் saravanan பேசுறேங்க ஐயா. பத்மநாபன் ஐயா, சொல்லுங்க ஐயா. உங்களுடைய நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
ஐயா வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா?
உங்க கேள்வி என்னங்க ஐயா?
ஐயா தொழில் தடையா இருக்கு ஐயா. எங்க போனாலும் எங்க போனாலும் இப்போ இதாக மாட்டேங்குது.
என்ன ஏதாவது உங்க நச்சு பிறந்த தேதி சொல்லுங்க ஐயா.
ஒன்பது பத்து எண்பத்தொன்னு ஐயா.
ஒன்பது பத்து
எண்பத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று.
எண்பத்தி ஒன்னு.
காலைல அஞ்சரைக்கு ஐயா.
ஓகே ஓகேங்கய்யா ஓகேங்கய்யா.
Pondicherry.
வெள்ளிக்கிழமை பிறந்திருக்கீங்க அப்படித்தானே?
ஆமாங்க ஐயா.
வெள்ளிக்கிழமை திருவோணம் நாலாம் பாதம்.
ஆமாங்க ஐயா.
திருவோணம் நாலாம் பாதம் ராகு யோகமாக இருக்குது ஒரு ஜாதகம் உங்களுக்கு.
சரிங்க ஐயா.
சுக்கிரன் வந்து யோகம் இல்லை. அதாவது உங்களுடைய ஜாதகத்துல வந்து பார்க்கும்போது பேச்சு துறை தான், பேச்சு வச்சுதான் தொழில், ப்ரொடக்ஷன்லாம் பண்ண முடியாது.
ம் ம் சரிங்க.
உங்களுக்கு பேச்சு திறமை நல்லா இருக்கு. இருபத்தி ஏழு வயசுல வெளிநாடு போற அமைப்பு இருந்த போனீங்களா?
இல்லை ஐயா, போக முடியல ஐயா.
இருபத்தி ஏழு வயசுல இருந்து இருபத்தி ஏழு முப்பத்தி ஏழு நாற்பத்தி மூணு வயசுல இருந்தா உங்களுக்கு யோகமா இருக்குது.
சரிங்க ஐயா.
நாற்பத்தி மூணு வயசுக்கு இப்ப நாற்பத்தி நாலு ஆச்சு. நாற்பத்தி மூணு வயசுல இருக்கிற சனி தசையில வந்து உங்களுக்கு கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கும்.
ஆமாங்க ஐயா.
கோர்ட்டு கேஸு அந்த மாதிரி வேலையை பார்க்கலாம். வக்கீல்கிட்ட வேலை, அட்வொகேட் வேலை, இல்லைன்னா பழைய பொருளை வாங்கி ரெடி பண்ற வேலை.
சரிங்க.
மனைவிக்கு அரசாங்க வேலை எது இருக்குதா?
சரி.
இல்லைங்க ஐயா, இல்லைங்க ஐயா.
திருமணம் ஆயிட்டா உங்களுக்கு?
டிவோர்ஸ் இல்லை, டிவோர்ஸ்.
Divorce divorce. நீங்க கோர்ட்டு கேஸ் சம்பந்தமான வேலைகள் பார்க்கலாம். இல்லாட்ட கருப்பும் வெள்ளையுமான தொழில், வாகனம், இல்ல இந்த டயர் மாத்துறது, பஞ்சர் கடை, இந்த மாதிரி தொழில் பண்ணா நல்லா இருக்கும்.
ஐயா பணம். சரிங்க.
ஸ்கேனு, ஸ்கே ஜெராக்ஸு, அந்த மாதிரி தொழில் பண்ணலாம். உங்களுக்கு தொழில் அமையுங்க ஐயா. இன்னொரு ஆறு மாசம் வெயிட் பண்ணீங்கன்னா தொழில் அமைஞ்சிரும்.
ஐயா, இது பணம் தடையா இருக்குங்க ஐயா. ரொம்ப கஷ்டமா இருக்கு. எங்க போனாலும் ஆகாரம் கிடைக்க கிடைக்க மாட்டேங்குது. பணம் தடையா இருக்கு.
உங்களுக்கு வந்து இது வந்து மாந்தி அப்படிங்கிற ஒரு கிரகம், தடைங்கிற கிரகத்துல இருக்குது. இறந்தவங்க சாபம் அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களுக்கு இருக்குது. நீங்க இந்த கன்னிமார் கோயில்னு சொல்லுவாங்க, கன்னிமார் கருப்பசாமி கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டே இருங்க.
சரிங்க ஐயா. ஆ சரிங்க. சரிங்க ஐயா.
குலதெய்வமே தடையா தான் இருக்குது. அதனால நீங்க கன்னிமார் கருப்பசாமி கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டே இருந்தீங்கன்னா வார வாரம் செவ்வாய்க்கிழமை போயிட்டு வாங்க.
சரிங்க. சரிங்க.
உங்களுக்கு வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சம் முன்னேற்றமாகி அப்புறம் ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு இன்னும் நல்ல முன்னேற்றங்கள் வந்துருங்க ஐயா.
ஆ சரிங்க சரிங்க.
நன்றி, நன்றி ஐயா. வணக்கம், வணக்கம், வணக்கம் ஐயா.
நன்றி நன்றி.
ஹலோ ஹலோ வணக்கம் சார், உங்க பேர் சொல்லுங்க. ஓகேங்க சார், இதோ சார் பேசுறாங்கங்க சார்.
ஐயா வணக்கம், நான் தெய்வவாக்கு ஜோதிடர் பேசுறேன், விருதுநகர். சொல்லுங்க balaji. என்ன தேதி?
பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி ரெண்டு.
பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி ரெண்டு. சரிங்கய்யா. என்ன கேள்வி உங்களுக்கு?
ஐயா, வேலைக்காக ட்ரை பண்ணுறேன், எப்போ கிடைக்கும்?
ஆ, அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்றீங்க அப்படித்தானே?
ஆமாங்கய்யா.
அரசாங்க வேலை உங்களுக்கு பக்கத்துல பக்கத்துல வந்துருச்சியா, வேலை வந்துரும். இந்த வருஷம் கண்டிப்பாக அரசாங்க வேலை கிடைக்கும். ஆனா நீங்க இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணணும், பத்தல.
ஓ சரி.
உங்களுக்கு யோகம் இருக்கு. யோகம்னா உழைப்பு பண்ணணும்ல. யோகம் இருந்தா நம்ம ஓடணும், அதுக்காக உழைச்சா கிடைக்கும். உழைப்பு இல்ல, யோகம் மட்டும் இருக்கு.
சரி.
இன்னும் கொஞ்சம் உழைச்சிங்கன்னா வேலை கிடைச்சிரும். அரசாங்கத்துல பெரிய பதவிகளே கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
சரி.
நீங்க வந்து படிக்காம போய் பரீட்சை எழுதுனா பாஸ் ஆக முடியாது.
இல்லையா, அப்படிலாம் இல்லையா.
நீங்க இன்னும் கொஞ்சம் இன்னும் முயற்சி கம்மியா இருக்குது. எழுபது மார்க் கம்மியா இருக்கீங்க, அறுபது எழுபது மார்க் கம்மியா இருக்கீங்க பாஸ் மார்க்குக்கு.
சரி.
புரியுதா இல்லையா?
புரியுது.
இருநூறு மார்க்கு நூத்தி முப்பது மார்க் எடுக்கிறீங்க. இருநூறுக்கு ஒரு நூத்தி எண்பது எடுத்துட்டு எனக்கு கிடைக்கலன்னு சொன்னா நாங்க வருத்தப்படலாம். நீங்க ரொம்ப கம்மியா இருக்கிறதுனாலதான் நாங்க இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்றோம்.
சரி சரி.
நன்றி. கிடைச்சிருங்க, இந்த வருஷம் கடைசிக்குள்ள உங்களுக்கு கிடைக்கும்.
சரி.
நன்றிங்கய்யா, வணக்கங்கய்யா.
ஹலோ,
ஹலோ,
வணக்கம் சார், உங்க பேர் சொல்லுங்க.
இனி chandramathi,
எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க மேம்?
Rajapalaiyam.
ஓகேங்க மேம், இதோ சார் பேசுறாங்கங்க மேம்.
வணக்கம் வணக்கம் chandramathi அம்மா, ராஜபாளையத்துல நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார், நீங்க நல்லா இருக்கீங்க?
ஆஹ் சூப்பரா இருக்கும். சொல்லுங்கம்மா, உங்களுக்கு என்ன நட்சத்திரம்?
என் நட்சத்திரம் uthiraddathi.
uthiraddathi. பிறந்த தேதி?
ஜூன் எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு. கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்றீங்க, ஸ்லோ அண்ட் ஸ்டடியா ட்ரை பண்றீங்க.
ஆமாம் சார். ஆமாம் சார், ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
uthiraddathi நட்சத்திரம் தான், ஓகே, அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு வந்து பதினேழு பத்தொன்பது இருபத்தி மூணு முப்பத்தஞ்சு நாற்பத்தி ரெண்டு வயசுல வேலை கிடைக்கணுமா?
அவ்வளோ நாள் ஆகுமா?
நாற்பது இப்போ வந்து நீங்க வந்து ரொம்ப சென்சிட்டிவான ஆளா இருக்கிறீங்க, புரியுதா இல்லைங்களா?
ஆமாங்க சார், ஆமாம்.
ரொம்ப சென்சிட்டிவா இருக்கீங்க, புலம்பி அழுதுகிட்டே கிடக்கணும் எப்பவுமே. ஓவரா சாமி கும்பிடுறது, திடீர்னு படிக்கிறீங்க, திடீர்னு சுத்தமா படிக்கிறது இல்ல.
ஆமாம் சார், ஆமாம்.
சித்தர்கள் ஜீவ சமாதியை வணங்குங்க, உங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு வயசுக்குள்ள வேலை கிடைக்கும், அது கேரண்டி.
நாற்பத்தி ரெண்டு ரெண்டுக்குள்ளேயா சார்?
நாற்பத்தி ரெண்டு வயசுக்குள்ள வேலை கிடைக்கும், பேங்க்ல வேலை கிடைக்கும், கூட்டுறவு பேங்கு, இந்த பேங்க் சம்பந்தமான வேலைன்னு சொல்றாங்கல்ல,
ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
அந்த வேலை கிடைக்கும். திறமை இருக்கு, யோகம் வந்து இருக்க மாட்டேங்குது. சூசைட்லாம் அட்டன் பண்ணக்கூடாது, புரியுதா இல்லையா?
ம் சரி சார்.
ரொம்ப டிப்ரெஷன்லாம் ஆகுறீங்க, அப்படிலாம் ஆகக்கூடாதுன்னு சொல்றேன்.
ஆ Okay sir, okay sir.
ரொம்ப டிப்ரெஷன்லாம் ஆக தேவையில்லை. உங்களுக்கு வந்து ஜீவ சமாதின்னு சொல்றாங்கல்ல, அன்னை அரவிந்தர், சாய்பாபா, ராகவேந்தர் சிலை வச்சு கும்பிடுவீங்களே, சிலையெல்லாம் உங்களுக்கு கிடைச்சிருக்கா?
இல்லையே சார்.
சாமி சிலையை வச்சு கும்பிடுங்க, சாய்பாபா அந்த மாதிரி. நீங்க கும்பிட்டா ஓவரா கும்பிடுறீங்க, சாமி கும்பிடலன்னா சுத்தமா கும்பிடுறது இல்ல. பேலன்ஸ் பண்ணி இது பண்ணுங்க. நீங்க படிங்க, உங்களுக்கு நாற்பத்தி ரெண்டுக்குள்ள கிடைக்கும். எப்படியும் அடுத்த வருஷம் கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது, அது என்னால ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல முடியாது.
ஓ ஓகே சார், okay sir.
அடுத்த வருஷம் நாலாவது மாசம் ஒரு வாய்ப்பு இருக்குது. முப்பத்தி நாலு வயசுல ஒரு வாய்ப்பு இருந்தது, அதையே விட்டீங்க.
एक अच्छा डिटेक्टिव वो नहीं होता जो सही चाबी का पता लगा ले, वो होता है जो सही ताला ढूंढ निकाले।
சார் நான் அப்போ மேற்படிப்பு படி படிச்சுட்டேன் சார்.
படிச்சுட்டு இருந்தீங்க. நீங்க அடுத்த வருஷம் நாலாவது மாசம் வாய்ப்பு கிடைக்குது. இது என்ன, இது பிசிக்கல் ட்ரைனிங்கா? இந்த என்ன வேலைக்கு ட்ரை பண்றீங்க?
நான் T N P S C sir, group one group four அந்த மாதிரி.
குரூப் ஒன் கிடைக்கும், கிடைக்குமா? நீங்க ட்ரை பண்ணுங்க, முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு யோகம் இருக்கு. ஆனா நாலு வந்து பக்கத்துல இல்ல, கொஞ்சம் ரெண்டு மூணு வருஷம் இருக்குது. நீங்க இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணா சீக்கிரம் கிடைக்கலாம்.
Okay sir,
ஓகேங்கம்மா, ஓகேங்கம்மா, நன்றிங்கம்மா.
thanks.
Thank you, thank you.
Hello,
Hello, வணக்கம்.
வணக்கம். உங்க பேர் சொல்லுங்க.
கே விஜய்.
என்னங்க sir?
Vijay.
Vijay, Vijay சொல்லுங்க. Vijay, என்ன பிறந்த தேதி உங்களுக்கு?
வணக்கம் ஐயா. பிறந்த தேதி இருபத்தி மூணு
ஆ
நாலு
நாலு.
எழுபத்தி ஒன்பதுங்க.
உங்களுக்கு இருபத்தி மூணு நாலு எண்பத்தி ஒன்பது. உங்களுக்கு என்ன இங்க கேள்வி?
எனக்கு வேலை
என்ன கேள்வி?
ஆ கேள்வி வந்து வே- வேலை பார்க்கணும், வேலைக்காக கொஞ்சம் இருக்கு.
எந்த ஊர் நீங்க?
சென்னைங்க.
உங்களுக்கு வந்து வேலை மாறுமான்னு கேக்குறீங்க, அப்படித்தானே?
ஆமாங்க.
விசாகம் நாலாம் பாதம்.
ஆமாங்கய்யா.
வேலை மாற்றம் இருக்குங்க ஐயா, வேலை மாற்றம் இருக்குது.
ஆ
நீங்க வந்து ரொம்ப டிப்ரெஷனா இருக்கீங்க,
ஆமாங்கய்யா.
ஏமாளியாவும் இருக்கீங்க,
ஆமாங்கய்யா.
ஏமாளியா இருக்கீங்க. உங்களுக்கு வந்து ஒரு மலை இருக்கிற பக்கம் வேலை மாத்துவாங்க. ஒரு நாற்பது கிலோமீட்டர் இல்லைன்னா முப்பதுல இருந்து நாற்பது கிலோமீட்டர் மலை இருக்கிற ஊருன்னு சொல்லுவாங்கல்ல,
சரி. ஆமா ஆமாம்.
அது என்ன ஊருன்னு எனக்கு தெரியல, சொல்ல தெரியல. மலை இருக்கிற பக்கமா மாத்தி விடுவாங்க.
சரி.
எந்த krishnagiri மாவட்டம் எதுவும் போகணும்னு நினைக்கிறீங்களா? ஆம்பூர் வாணியம்பாடியா?
ஆமாங்க. ஆமாங்கய்யா.
krishnagiri மாவட்டம், அதான் மலை இருக்கிற ஒரு அங்க நீங்க மாற்றுதல் ஆயிருங்க ஐயா, கையெழுத்து ஆயிடுச்சு.
பெங்களூர் பெங்களூர் பக்கங்க.
பெங்களூர் பக்கம் போய்க்கலாங்க ஐயா, ஒன்றும் பிரச்சனை இல்லை
சரிங்க. அது எப்போ நடக்குங்க?
ஐயா. ஏப்ரல் மாசமே உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் அப்படியே இன்னும் அதை ப்ரொசீட் பண்ணல. ஏப்ரல் மாசம் இருக்குல்ல, ரெண்டு மாசத்துக்கு முன்னாலே ஒரு மாதிரி ஓகே பண்ணிட்டாங்க, உங்களுக்கு ஓகே பண்ணிட்டாங்க.
ஆமாங்கய்யா.
எப்படியும் ஒரு மூணு மாசம் நாலு மாசத்துக்குள்ள உங்களுக்கு ரெடி ஆயிருங்கிற மாதிரி தான் இருக்குது.
அப்படிங்களா? அப்போ இந்த ஆகஸ்ட் எதிர்பார்க்கலாமாங்க?
கண்டிப்பா எதிர்பார்க்கலாங்க ஐயா,
சரிங்க. அந்த வேலை நல்ல ஒரு திருப்தியான வேலையா இருக்குமாங்க?
சூப்பரா இருக்கும். என்ன வேலை பாக்குறீங்க?
ஆ, ஒரு தனியார் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஐடி கம்பெனி.
கா கார் கம்பெனியா ஐடி கம்பெனியா?
ஐடி கம்பெனிங்க.
வேலை மாறிடுங்கய்யா, பெங்களூர் கிட்ட போயிடலாம். பெங்களூரே போறீங்களோ இல்லையோ, krishnagiriயில இருந்து பெங்களூருக்கு இடையில போயிடலாம்.
ஓ சரி, நன்றிங்க.
ஓகேங்கய்யா, ஓகேங்கய்யா, நன்றிங்கய்யா, நன்றிங்க.
நன்றி.
ஹலோ,
ஹலோ,
வணக்கம் சார். உங்க பேர் சொல்லுங்க.
kumar.
எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க சார்?
ஆ, வேலூர்.
என்னங்க சார்?
வேலூர்.
vellore.
ஆ சொல்லுங்கய்யா, பிறந்த தேதி?
பதினொன்று
பதினொன்னு
எட்டு
எட்டு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது.
என்ன கேள்வி கேக்குறீங்கய்யா உங்களுக்கு?
ஆ ஐயா, ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குமா?
எது
வெளிநாட்டில் வேலை செய்யறதுக்கு.
வெளிநாடு வேலை செய்யறதுக்கு ரெடி ஆகுமான்னு கேக்குறீங்க.
ஆ
ஊர்க்குருவி உயர பறக்குமான்னு கேக்குறீங்க. எவ்வளவு நாள் வறுமையோடு இருக்குது, வெளிநாட்டுல போயிடலாமான்னு நினைக்கிறீங்க. ஓகேவா?
ஆ இங்கே ட்ரை பண்ணுறோம், அங்கேயும் கிடைக்கல, அதான் அங்கே கிடைக்குமா?
புதன்கிழமை பிறந்திருக்கீங்க, ஆயில்ய நட்சத்திரம்.
ஆமாய்யா.
உம் ayilyam பதினஞ்சு இருபத்தி ரெண்டு. வெளிநாடு வேலை வெளிநாடு வேலை கிடைக்குங்கய்யா. ரொம்ப நாள் வெளிநாட்டுல இருக்க முடியாது.
ஆ
நீங்க
சரிங்க சார்.
வெளிநாட்டுல ரொம்ப நாள் இருக்க முடியாது. அங்க ஒரு ரெண்டு வருஷம் ரெண்டரை வருஷம் இருப்பீங்க.
ஆ
உங்க கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்கணும்.
சரிங்க சார்.
நிறைய படிச்சிருப்பீங்க போல இருக்கே, படிச்சு படிச்சு.
சரி சார், ரொம்ப வருஷமா அந்த உடம்பு சரியில்லை சார், அதான்.
அதான் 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 அது ஒரு பதினேழு வயசுல இருந்து இருபத்தி மூணு வயசு வரைக்கும் உங்களுக்கு உடம்பு சரியில்லை. ஓகேவா?
பதினஞ்சு வயசுல உடம்பு சரியில்லை.
உடம்பு சரியில்லை. பதினஞ்சுல இருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் இப்போ உடம்பு சரியில்லாம இருந்திருக்கீங்க.
ஆமாம் சார்.
இப்போ வெளிநாட்டுல போய் வேலைக்கு போலாம். ஆனா நீங்க ரொம்ப நாள் இருப்பீங்களான்னு பாத்துக்குங்க. நீங்க ஒரு ஸ்டாண்டர்டான ஆள் இல்ல, ஒரு குழப்ப கேஸா இருக்கீங்க.
குழப்பமாக தான் சார் இருக்கேன்.
அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்? நீங்க கொஞ்சம் தெளிவாயிக்கணும்ல.
அதான் கேட்கலாமா சார்?
அதான் அதான் வெளிநாடு வேலை கிடைக்கும். ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் வேலை பார்ப்பீங்க, இங்க வந்துருவீங்க.
ஆ சரிங்க சார்.
அதெல்லாம் ரெடி ஆயிருவீங்க, பணக்காரன் ஆயிருவீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க சார்.
ஓகேங்கய்யா, ஓகேங்க, Okay, thank you.
Thanks sir.
Hello,
hello ஐயா, வணக்கம் ஐயா.
வணக்கம் மேம். வணக்கம்,
வணக்கம் வணக்கம், சொல்லுங்கம்மா. தெய்வாக்கு ஜோதிடர் பேசுறேன், சொல்லுங்க.
உங்க பேர் சொல்லுங்க மேம்.
umamaheswari,
எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க மேம்?
சென்னையில இருந்து பேசுறேங்கம்மா.
ஓகேங்க மேம். ஏதோ சார் பேசுறாங்கங்க மேம்.
வணக்கம்மா, உங்களுக்கு டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
ஐயா, நான் பொண்ணுக்காக கேக்குறேங்க ஐயா.
ஆ கேளுங்க கேளுங்க. பிறந்த தேதி சொல்லுங்க.
ஆஹ் பிறந்த தேதி இருபத்தி எட்டு ஒன்பது எண்பத்தி எட்டுங்க ஐயா.
இருபத்தி எட்டு ஒன்பது எண்பத்தி எட்டு.
ஆஹ் ஆமாங்க ஐயா.
என்ன என்ன பேர் அவங்க? உமா அவங்க பேரு, அண்ணன் பொண்ணு பேரு?
anamika anamika.
ஆ
ஆஹ் கல்யாணம் இன்னும் ஆகலைங்க ஐயா.
கல்யாணம் எப்ப ஆகும்னு கேக்குறீங்க.
ஆமாங்க ஐயா.
புதன்கிழமை பிறந்திருக்காமா, அஸ்வினி நட்சத்திரம், நாலாம் பாதம்.
ஆஹ் barani நட்சத்திரங்க ஐயா. உங்க barani நட்சத்திரம்.
ஆ ஓகே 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 அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. எத்தனை மணிக்கு பிறந்திருக்காங்க?
என்னங்க ஐயா?
எத்தனை மணிக்கு பிறந்தது டைமு?
டைம் எனக்கு தெரியலங்க ஐயா.
ம்
டைம் தெரியலங்க ஐயா.
அதாவது ஏன் எப்ப கல்யாணம் ஆகுன்னு கேக்குறீங்க, அப்படித்தானே?
ஆ, ஆமாங்க ஐயா. எப்ப கல்யாணம் ஆகும்னு கேக்குறேங்க ஐயா. முப்பத்தி ஏழு வயசு ஆயிடுச்சுங்க ஐயா.
இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தலைவலி அதிகமா வரும், கோபக்காரி,
ஆ சொல்லுங்க ஐயா.
கொஞ்சம் கோபம் அதிகமா படக்கூடியவங்க, கொஞ்சம் கோபப்படுறவங்க, தலைவலி அதிகமா வரும்.
ஆ
திருமணம் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு இருபத்தி ஏழு வயசுல வந்திருக்குது. அது ஏதோ பிரச்சனையில நின்று போயிடுச்சு.
ஆ ஆ
அப்புறம் முப்பத்தி மூணு வயசுல வந்து உங்களுக்கு வந்து திருமணம் வந்திருக்குது. இவங்களுக்கு நிறைய பொருத்தம் வராது.
ம்
நீங்க பரணிக்கு அஞ்சு பொருத்தம்னாலும் நீங்க ஓகே பண்ணிக்கலாம்.
ஆ
நீங்க பத்து பொருத்தம் சான்ஸே இல்லை, ஒன்பது வாய்ப்பு இல்லை, எட்டு வாய்ப்பு இல்லை, ஒரு ஆறு ஏழு பொருத்தம் தான் தேரும் பரணிக்கு. பரணி பூரம் பூராடம்லாம் ஒரு அஞ்சு பொருத்தம் ஆறு பொருத்தம் வந்தாலும் நீங்க கல்யாணம் முடிச்சு வைக்கலாம்.
ஆ ஓ சரிங்க ஐயா.
மாப்பிள்ளை வந்து வெளியூர்ல இருந்தா வருவாரு. வெளியூர் வெளிநாடு சம்பந்தம் இல்லாத சொந்தம், நெருங்கின சொந்தத்துல இருந்து இருக்காது.
ஆ சரி. ஆ ஓ சரிங்க ஐயா.
நீங்க அப்படி பாத்தீங்கன்னா கல்யாணம் முடிக்கலாம், இந்த வருஷமே கூட முடிக்கலாம்.
முடிக்கலாம்.
நீங்க தான் உங்க கொள்கை பிடிவாதம்லாம் கொஞ்சம் தளர்த்தணும்,
Here's a look at my week on Facebook Gaming. Monday morning, I play puzzle games. On Tuesday, I choose racing games. Friday evening, I use groups to see what my friends want to play. Play the games you want and share with friends on Facebook Gaming.
கொஞ்சம் தளர்த்தணும்.
என்னங்க ஐயா?
கொள்கை பிடிவாதம்லாம் கொஞ்சம் தளர்த்துனா மேரேஜ் ஆயிரும்னு சொல்றேன்.
ஓ சரி சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
நன்றி. வேற
அதுதான் அவளுக்கு எவ்வளவோ பரிகாரம் பண்றோம், எல்லாம் பண்றோம், ஆனா கல்யாணம் கூடியே வர மாட்டேங்குது. அதுதாங்க ஐயா.
பரிகாரம் நம்ம மனசுக்குள்ள பண்ணணும், வெளியில பண்ணி பிரயோஜனம் இல்லை.
ஓ சரிங்க ஐயா.
வெளியில பண்றது நல்லதுதான், ஆனா நம்ம வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி ஆயிக்கணும். இந்த வருஷம் நீங்க கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ஆ
ஜாதகங்கள் வந்தா ஜோசியர்கிட்ட கேட்டு இது பொருந்துமான்னு கேட்டு நீங்க வந்து அதுக்கு ரெடி பண்ணுங்க.
ஆ சரி.
ஆ சரிங்க ஐயா.
ரெண்டு ஜாதகத்தை வச்சு சுத்திட்டு இருக்கிறீங்க, ரெண்டு ஜாதகம் வச்சிருக்கீங்க. ஒரு யூனிஃபார்ம் போடுற வேலை உள்ள பையன் ஜாதகம் ஒண்ணு.
ஆ சரிங்க ஐயா.
அந்த ஜாதகங்களை யூனிஃபார்ம் போடுற வேலைன்னா டாக்டரு, இந்த நர்சிங்ல வேலை பார்க்குற ஒரு ஜாதகம் ஒண்ணு. வேற வெளி வெளியூர்ல வெளி வெளிநாடு கப்பல் வேலைக்கு போவாரு, வெளிநாடு போவார் வருவார் ஒரு ஜாதகம் வச்சிருக்கீங்க.
ஓ,
இந்த ரெண்டையும் யார்ட்டையாவது ஜோதிடத்தை அனுப்பி கேட்டு அது பொறுத்த இருக்கான்னு பார்த்து கல்யாணம் முடிங்க.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
நன்றிங்கம்மா, நன்றிங்கம்மா, நன்றி.
நன்றிங்க ஐயா.
ஹலோ ஹலோ,
வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் sankar.
ஓகேங்க சார், ஏதோ சார் பேசுறாங்க சார்.
ஐயா வணக்கம், sankar ஐயா சொல்லுங்க. தெய்வாக்கு ஜோதிடர் பேசுறேன்.
ஆயிரத்தி எழுபத்தெட்டு.
என்ன என்ன சொல்லுங்க, என்ன தேதி? தேதி திரும்பி சொல்லுங்க ஐயா.
இருபது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி
எத்தனை மணிக்கு பிறந்தீங்க?
பன்னெண்டு நாற்பத்தஞ்சு பிஎம்.
எந்த ஊர் நீங்க? திருநெல்வேலியா?
சார்.
எந்த ஊரு?
ஆமாம் சார்.
நாகர்கோயில் மாதிரி இருக்கு, திருநெல்வேலி நாகர்கோயில் மாதிரி இருக்குது. சுவாதி நட்சத்திரம் தானே உங்களுக்கு?
இல்லை சார்.
சுவாதி சுவாதி நட்சத்திரமான்னு கேட்டேன்.
இல்லை சார், இது rohini.
இருபது பத்து எழுபத்தி ஒண்ணு தானே சொன்னீங்க?
இருபத்தெட்டு சார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு வருஷமா பிறந்ததா?
எழுபத்தெட்டு.
எழுபத்தி எட்டு. Okay okay okay. Government வேலைக்கு ட்ரை பண்றீங்களா?
இல்லை சார், பன்னெண்டு நாற்பத்தஞ்சு பிஎம்.
சரி, என்ன என்ன கேள்வி கேக்குறீங்க?
இல்லை சார், வேலையா எப்படின்னு.
ஆ ஐயா, நிறைய தொழில் பண்றீங்க, எதுவும் உருப்படியா பண்ணல, அதுதான் பிரச்சனை. புரியுதா இல்லையா?
ஆ
யார் பேச்சு நீங்க கேக்குறது இல்ல, உங்களுக்கு என்ன தோணுதோ அதான் செய்வீங்க.
ஆ
உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் ஏமாளியா இருந்திருக்கீங்க நாற்பது வயசு வரைக்கும். இப்போ ஒரு அஞ்சாறு வருஷமாவே பைத்தியம் பிடிச்ச ஆளா மாறி போயிட்டீங்க. முப்பத்தி நாலு வயசுல வீடெல்லாம் கட்டுற யோகம் இருந்து கட்டினீங்களா?
சார்.
முப்பத்தி நாலு வயசுல வீடு கட்டினீங்களான்னு கேட்டேன்.
இல்லை சார்.
இப்போ இன்னொரு இன்னொரு ரெண்டு மூணு வருஷம் ஆகணும். நீங்க வந்து புரோக்கரேஜ் கமிஷன் தொழில் தான் பண்ண முடியும்.
ஆ.
காசு போட்டு தொழில் பண்ண முடியாது. கை மாத்தி விடுறது அந்த மாதிரி தான் பண்ண முடியும்.
ஆ.
அந்த மாதிரி வேலைகளை செஞ்சுக்குங்க. ஏன்னா புதன் வந்து சூரியன் கூட இருக்குது. அது வந்து புதன் இருந்தாலே நம்ம ப்ரொடக்ஷன் மேனேஜர்லாம் ஆக முடியாது.
ஆ. ஆ.
புரோக்கரேஜ் கமிஷன் கை மாத்தி விடுறது அந்த மாதிரி தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். தொழில்லாம் இருக்குங்க ஐயா, எப்பவுமே ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பெருசா நீங்க லாபம் சம்பாதிக்க முடியாது, தொழில் ஓடும்.
ஆ.
ஓகேங்கய்யா. சரி, நான் அடுத்த அடுத்து போறாங்க லைனுக்கு.
ஹலோ ஹலோ, வணக்கம். உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் செந்தில் மேடம்.
ஓகேங்க மேம், எங்க இருந்து பேசுறீங்க?
erode erode மாவட்டத்திலிருந்து பேசுகிறேங்க மேடம்.
ஓகேங்க மேம், இதோ சார் பேசுறாங்க மேம்.
வணக்கம்மா, நான் தெய்வவாக்கு ஜோதிடர் பேசுறேன். சொல்லுங்கம்மா.
வணக்கம் வணக்கம் சார். சார் எங்கள் பையனுக்கு தான் கேட்கணும் சார்.
பையன் பிறந்த தேதி சொல்லுங்கம்மா.
சார் நாலு ஆறு தொண்ணூற்றி மூணு சார்.
என்ன என்ன பையன் பேரு senthil. எத்தனை மணிக்கு பிறந்திருக்காரு?
சாயங்காலம் ஆறே முக்கால் மணிக்கு சார்.
இவருக்கு என்ன கல்யாணத்துக்கு கேக்குறீங்களா?
ஆமாங்க சார். பொண்ணு அமைய மாட்டேங்குது சார். ஒரு பக்கம் பார்த்துட்டேன்
ம்,
பெரிய வேலை வேலை இருக்கு சார். ஆனால் வர மாட்டேங்குது சார். ஜாதகம் வருது, பொருத்தம் வர மாட்டேங்குது சார்.
இவருக்கு அனுச நட்சத்திரமா?
Kettai நட்சத்திரம் சார்.
ஆ, கேட்டேன் கேட்டேன். ஓகே.
ஆமாம். சாயங்காலம் ஆறு முக்கால் வெள்ளிக்கிழமை தான் பிறந்தாங்க சார்.
அதான் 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 வெள்ளிக்கிழமை தான், நாள் வெள்ளிக்கிழமை தான்.
ஆமாங்க சார்.
பையனுக்கு வந்து பார்க்கும்போது உங்களுக்கு வந்து இருபத்தி மூணு
சரி சார்.
நாற்பத்தி மூணு ஜாதி மாதிரி தான் கல்யாணம் பண்ற வேண்டியிருக்கும். கேஸ்ட் மாதிரி தான் கல்யாணம் பண்ண வேண்டியிருக்கும்.
சரி சார்.
பிள்ளைய லவ் பண்ணானே அதெல்லாம் கல்யாணம் முடிச்சு வைக்கல, கலத்தி விட்டீங்க.
இல்லைங்களே சார், அப்படியெல்லாம் எதுவும் சொல்லியிருந்தாங்கன்னா கூட நாங்கள் படிச்சு வச்சுப்போம் சார். அது எதுவும் சொல்லியிருக்கோம்.
அதான் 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 பையனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ப பதினோரு வயசுல அம்மாவுக்கு கண்டை வந்து தப்பிச்சிருக்கீங்க.
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
பையனுக்கு இருபத்தி ரெண்டு வயசுல அவனுக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்குது.
சரி சார்.
இப்போ வந்து தொண்ணூத்தி மூணுங்கும் போது முப்பத்தி நாலு வயசுலதான் கல்யாணம் வருது உங்களுக்கு.
ஆ
அடுத்த வருஷம் ஒரு வாய்ப்பு இருக்குது.
சரி சார். சரி சார்.
சூரியன் பேர்ல பொண்ணு வரும். கார்த்திகா கிருத்திகா அப்படி சொல்றோம்ல,
சரி சார். சரி.
கார்த்திகா கிருத்திகாங்கிற பேர்ல வரும். நீங்க வந்து தென்கிழக்கு திசை, உங்க ஊர்ல தென்கிழக்கு திசை இருக்குல்ல, அதுல ஒரு இருபது கிலோமீட்டர் போனீங்கன்னா, இருபது கிலோமீட்டர் போய் ஒரு ஆறு கிலோமீட்டர் போகணும், அங்க பொண்ணு கிடைக்குது இருக்குது.
ஆ ஆமாங்க சார். சரி சார்.
ரெண்டு பொண்ணு இருக்கிற வீடு தான். இவன் கொஞ்ச நாள் வீட்டோட மாப்பிள்ளையா தான் போய் இருப்பான் உங்க மகன் ஒரு வருஷம், அப்புறம் ஓடி வந்துருவான். புரியுதா இல்லையா? வீட்டோட மாப்பிள்ளையா கூப்பிடுவாங்க, அனுப்பி விட்டுருங்க, எப்படி ஒரு வருஷத்துல வந்துருவான்.
ஆ சரிங்க சார்.
சரிங்கம்மா, சரிங்கம்மா, நன்றி.
சரி சார், ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி சார்.
ஓகே ஓகே, நன்றி, ரொம்ப நன்றிம்மா, நன்றிம்மா.
ஹலோ, வணக்கம் சார். உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் muthalagan,
எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க சார்?
ponneri கும்மிடிப்பூண்டி பக்கத்துல.
ஓகேங்க சார். ஏதோ சார் பேசுறாங்க சார்.
ஐயா வணக்கம், வணக்கம். நான் தான் தெய்வவாக்கு ஜோதிடர் பேசுறேங்க ஐயா. சொல்லுங்க ஐயா, என்ன உங்க?
சார் வணக்கம். வணக்கம் வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் ஐயா. என்னுடைய மகன் gurunathan உக்காக பார்க்கணும் சார்.
சொல்லுங்க ஐயா, பிறந்த தேதி சொல்லுங்க.
பத்தொன்பது செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு.
பத்தொன்பது செப்டம்பர் தொண்ணூத்தி ஒண்ணு. ஒரே நிமிஷம்.
பிறந்த டைம் இரவு பத்து ஐம்பது, ஹைதராபாத் சிட்டி.
ம்,
திருமணம் லேட் ஆகுது சார்.
அதான் அதான் உத்திராட நட்சத்திரமா?
இல்ல, திருவோண நட்சத்திரம் ரெண்டாம் பாதம்.
thiruonam,
இது ஆந்திர பிரதேசம், அதனால ஹைதராபாத் சிட்டி.
thiruonam ரெண்டு. அதான் அதான் புரியுது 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 புரியுதுங்க.
முப்பத்தி நாலு வயசு ஆக போது, இன்னும் திருமணம் ஆகல.
ம்,
அதான் எப்ப கூடி வருதா இப்போ என்னங்கிறது.
அதாவதுங்க ஐயா, இவருக்கு வந்து சந்திரன் யோகம். பையன் பிறந்த உடனே உங்களுக்கு நல்ல யோகமா இருந்திருக்கு.
ஓகே சார், உண்மை
பையன் பிறந்த உடனே நல்ல யோகமா இருந்திருக்கு. ஒரு ஆறு ஏழு வருஷம். பதிமூணு வயசுக்குள்ள வீடே கட்டியிருக்கீங்க.
உண்மைதான். ஆமாம் சார்.
அதுக்கப்புறம் ராகு தசையில போயிட்டு இருக்காரு. முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் ராகு தசை. இப்ப குரு தசை வரும்போது கல்யாணம் ஆகும்.
ஓகே ஓகே சார்,
குரு தசையில கல்யாணம் வரும். பொண்ணுக்கு கவர்மெண்ட் வேலை பார்க்கக்கூடிய பொண்ணு தேடி வரும் இவனுக்கு.
நன்றி சார்.
கவர்மெண்ட் வேலை, டீச்சர் வேலை பார்க்கக்கூடிய பொண்ணு கிடைக்கும்.
நன்றி சார்.
இவன் இவன் ஒரு பயங்கரமான வில்லன் ஆகும். எதுக்கு எடுத்தாலும் பல்ல பல்ல காட்டிட்டு இருப்பான். நம்மள டென்ஷன் பண்ணிட்டு சிரிச்சுட்டே போயிடுவான். புரியுதா இல்லைங்களா?
ஆ ஆ ஆ உண்மை உண்மைதான்.
நம்மள அதாவது திட்டினா சிரிப்பான், பைத்தியம் மாதிரி.
ம்
பயங்கரமான வில்லனாகும். அது பொண்டாட்டிட்டு நல்லா அடி வாங்குவான். அதெல்லாம் நம்ம கவலைப்பட தேவையில்லை. கல்யாணம் ஆயிருமா? ஆயிருங்கய்யா. அடுத்த வருஷம் ஆகும். இந்த வருஷம் கொஞ்சம் கம்மி, அடுத்த வருஷம் வாய்ப்பு இருக்கு.
ஓ, இது இப்போ வந்து சுய புத்திங்கிறதுனால லேட் ஆகுங்கிறது.
லேட் ஆகுங்கய்யா. இல்ல குரு வந்து அந்த திருவோணத்தை பார்க்கணும். குரு பகவான் கடகத்துக்கு வரும்போது கல்யாணம் ஆயிரும்.
ஓகே, நன்றி சார்.
ஓகே ஓகேங்கய்யா, ஓகேங்கய்யா.
Thank you.
உங்க கூடயே தான் இருப்பான், நம்ம கூடயே தான் இருப்பான். பூரா தொல்லையும் பண்ணுவான், ஒன்றும் பண்ண முடியாது.
Okay.
ஓகேங்கய்யா.
ம் பசு கூட்டம் மாதிரி தான் இருக்கிறோம்.
இன்ப அன்பு தொல்லை. ஆஹ்
பசு கூட்டம் மாதிரி தான் இருக்கிறோம்.
அதான் அதான் வழி இல்லை, அந்த கூட்டத்தோட இருக்க வேண்டியதுதான் கடைசி வரைக்கும். இருங்க அப்படியே.
Okay sir,
okay ஓகேங்கய்யா, நன்றிங்கய்யா,
எனக்கு சான்ஸ் கொடுத்தது ரொம்ப நன்றி சார்.
நன்றிங்கய்யா, நன்றிங்கய்யா.